செஞ்சி டாஸ்மாக் கடைகளில் முதல்வர் ஸ்டாலின் படம் ஒட்டும் போராட்டம். விழுப்புரம் வடக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் செஞ்சி கிழக்கு ஒன்றிய சார்பில் டாஸ்மாக் பல்லாயிரம் கோடி ஊழலை கண்டித்து பொதுமக்களை குடிகாரர்களாக ஆக்கிய முதல்வர் ஸ்டாலின் அரசை கண்டித்து மாநில தலைவர் அண்ணாமலை ஐபிஎஸ் ஆணைக்கிணங்க செஞ்சி கிழக்கு ஒன்றிய தலைவர் தாராசிங் என்கின்ற சிவக்குமார் தலைமையில் செஞ்சி மதுபான கடைகளில் சிறுபான்மை அணி மேகலா ஜெயின்குமார் முதல்வர் ஸ்டாலின் புகைப்படத்தை ஒட்டினார். இதில் கலந்து கொண்ட முக்கிய மாநில, மாவட்ட மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள், மாநில வர்த்தக பிரிவு செயலாளர் கோபிநாத், முன்னாள் மாவட்ட துணைத் தலைவர் ஜி அன்பழகன், முன்னாள் மாவட்ட தலைவர் எம் எஸ் ராஜேந்திரன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஆர் எஸ் சரவணன், முன்னாள் ஒன்றிய தலைவர் தங்கராமு, மாவட்ட மகளிர் அணி செயலாளர் விஜயலட்சுமி, முன்னாள் ஒன்றிய துணைத் தலைவர் முனுசாமி, செஞ்சி ஒன்றிய செயலாளர் சிவபிரகாசம் மற்றும் ராஜ் கபிலன் மற்றும் பலர் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். Arasu malar Express செய்திகளுக்காக செஞ்சியில் இருந்து கோட்டை சரவணன். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Arasu malar Express சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
பாரத் மாதா கி ஜெய்! பாரத் மாதா கி ஜெய்!